ஒரு ஊரின் வெளியே இருந்த ஒரு மரத்தில் ஒரு பூதம் இருந்து வந்தது. அது மிகவும் சோம்பேறி. அதன் மரத்தின் அருகே குழந்தைகள் பலர் வந்து விளையாடுவார்கள். அவர்கள் போடும் சத்தத்தினால் அதற்கு மிகவும் தொல்லையாக இருந்தது.
அடடா, இந்த பசங்க ஏன் இப்படி கத்துறாங்க? என்ன தூங்கவே விட மாட்டேன்றாங்களே.
அந்த பூதம் சிறிது கழித்து திரும்பவும் படுத்துக்கொண்டு குரட்டை விட ஆரம்பித்தது. ஆனால் அங்கு ஏற்பட்ட சத்தத்தினால் அதற்கு மீண்டும் விழிப்பு வந்துவிட்டது.
என்னடா இது, இவங்க இன்னுமா போகலை? ரொம்ப மோசமாக இருக்காங்களே இவங்க.
பூதம் யோசித்தது, இவர்களை மிரட்டினால்தான் பயப்படுவார்கள். கீழே இறங்கி வந்து பார்த்தது.
வெறும் மூணு பேர் தான் இருக்காங்க, இவ்வளோ இரைச்சல் போடுறாங்க. சரி விடு, இவங்களுக்காக நான் ஏன் தூக்கத்தை கெடுத்துக்கணும்?
பூதம் திரும்பவும் தூங்கத் தொடங்கியது. சில நாள் கழித்து அந்த சிறுவர்கள் மீண்டும் அங்கு வந்து கில்லி தாண்டு ஆட ஆரம்பித்தனர். அதில் ஒரு பையன் அடித்த கில்லி வேகமாக பறந்து போய் அந்த மரத்தில் பட்டு விழுந்தது. சரியாக அதன் அருகேதான் அந்த பூதமும் தூங்கியபடி இருந்தது.
நல்ல காலம் என் மேலே விழலை. இரு, இந்த பசங்களை ஒரு வழி பண்ணுறேன்.
பூதம் கோபத்துடன் கீழே இறங்கி வந்து அவர்கள் விளையாடும் இடம் அருகே சென்றது. அவர்களை பயமுறுத்த பலவிதமான குரல்களுடன் பயங்கரமாக கத்தியும் பார்த்தது. ஆனால் அவர்கள் அதை சட்டை கூட செய்யவில்லை. பிறகு பூதம் அவர்களின் பைகளை காற்றில் பறக்கும்படி செய்தது. ஆயினும் எந்த பலனும் இல்லை. இப்போது அதற்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. ஒரு சிறுவனின் தாண்டை பிடுங்கியது. பிறகு அதை வைத்து கில்லியை வேகமாக அடித்தது. இதை கண்ட சிறுவர்கள் மலைத்து நின்றனர். கில்லியும் தாண்டும் காற்றில் எப்படி நிற்கிறது என்று புரியவில்லை. உடனே அங்கிருந்து ஓடத் தொடங்கினர். இதை கண்ட பூதம் சிறிது வருத்தப்பட்டது.
குழந்தைங்களா, எங்கே ஓடுறீங்க? நில்லுங்க, நான் சும்மா விளையாட்டு காட்டினேன். சத்தம் போடாமல் நீங்கள் விளையாடுங்க. நில்லுங்க, ஓடாதீங்க.
அந்த சிறுவர்கள் ஓடிவிட்டனர். அதன் பிறகு அங்கு விளையாடவே வருவதில்லை. இப்படியாக பல நாட்கள் ஓடிவிட்டன.
எவ்வளோ நேரமாக தூங்க முயற்சி பண்ணுறேன், தூக்கமே வர மாட்டேங்குதே. இந்த பசங்களும் ரொம்ப நாளாக காணோம். அவங்க போடுற சத்தம்தான் எனக்கு தாலாட்டு மாதிரி இருந்தது. எனக்கு ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க திரும்ப வந்து விளையாடினா எவ்வளோ நல்லா இருக்கும். நானும் நல்லா தூங்குவேன்.
பூதம் பைத்தியம் பிடித்த மாதிரி இங்கும் அங்கும் பறந்தது. பிறகு ஊருக்குள் நுழைந்தது. அங்கே வீதியில் அந்த சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அது அங்கேயே இருந்த ஒரு குட்டி சுவரின் மீது படுத்துக்கொண்டது. சிறுவர்களின் இரைச்சல் அதற்கு அருமையாக இருந்தது. அப்படியே அங்கேயே அது தூங்க ஆரம்பித்தது. சிறிது நேரம் கழித்து எழுந்து பார்த்தால் அந்த சிறுவர்கள் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டிருந்தனர்.
அட, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கே. இனி அந்த மரத்துக்கு ஏன் போகணும்? இங்கேயே கொஞ்ச நாள் இருந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற வீடுகளெல்லாம் நல்லா வாசனை கூட வருது. எனக்கு இங்கேயே நல்லா பிடிச்சிருக்கு.
பூதம் அங்கிருக்கும் வீடுகளில் சிலவற்றில் சென்று சாப்பிடும், சில வீடுகளுக்குள்ளே சென்று நன்றாக ஆடி பாடும். அந்த சோம்பேறி பூதம் இப்போது அந்த ஊரிலே தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டு இருக்கத் தொடங்கியது.